ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் நீதி முகமது சம்சுதீன். ஏன்டா கோவத்தோட வர அப்படின்னு கேட்குறீங்களா? என்னத்தை சொல்றது, பாலாவுக்காக நிறைய பேசியிருக்கேன். ஆனாலும் போதாது, இன்னும் பேசுங்க இன்னும் பேசுங்கன்னு பல பேர் எனக்கு புஷ் பண்றாங்க. வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு தனிப்பட்ட ஒருத்தருடைய வீடியோ அனுப்பிட்டு பாரு இவங்க இப்படிலாம் பேசியிருக்காங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு. நான் தூங்கிட்டு இருக்கேன், தூங்குறியா எந்திரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. பாலா ஓகே நீ எங்கேயோ நல்லா இருந்தா சதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, நான் என்ன வீடியோ பார்த்தேன் அப்படின்னா ஆதவனுடைய ஒரு வீடியோ பார்த்தேன்.
பாலா, உன்னை பத்தி நான் வந்து ரொம்ப பேசிட்டதா எல்லாரும் சொல்றாங்க. நிறைய மீம்ஸ் எல்லாம் போறாங்க. ஒரு இடத்துல கூட அவனை விட்டு கொடுத்து பேசல.
நான் அந்த வீடியோவை பார்த்ததுமே எனக்கு கோவம் வந்தது.
நிறைய கேள்விப்படுறேன், அவர் நேஷனல் லெவலில் கூட சில பொலிட்டிஷியன்ஸோட அவருக்கு வந்து நிறைய இது இருக்கு, அவங்க எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு.
பாலா ஆதவனுக்கு கால் பண்ணி என்னை வச்சு நீங்க சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கீங்க, சம்பாதிச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அது இவருக்கு வேதனையா இருந்ததா.
ஏதோ வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க சம்பாதிச்சுங்கன்ட்டாப்ல.
மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் ஜெய்சங்கர் அவர்களினுடைய வீடியோவையும் நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன்.
தேச விரோத குற்றச்சாட்டு நீங்க சொல்றீங்க, தேசத்துக்கு விரோதமானவன் மாநிலத்துக்கு ஆபத்தானவன் சொல்லும்போது அதுக்கான ஆதாரத்தை போடணும்ல.
இன்னைக்கு நிறைய நம்ம பேசியே ஆகணும்.
குறிப்பா ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லும் போது அதுக்கான ஆதாரத்தை போடணும்.
அது மட்டும் இல்ல, இதற்கு அடுத்து நான் வெளியிடக்கூடிய வீடியோல என்னுடைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்துட்டு அசிங்கமாலாம் வந்துட்டு பாலாவை பத்தி பதிவிட்டு இருந்தாங்க. ரொம்பலாம் கிடையாது, விரல் விட்டு என்ற அளவுக்கு தான். அந்த விட்டு எழுந்தவங்க அத்தனை பேருடைய கமெண்ட்ஸையும் படித்து உங்களுக்கும் சொல்லி காட்டி அப்படி ஒரு வீடியோவை பதிலா சொல்லிடுவோம். கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டேன், இருந்தாலும் அதற்கு ஒரு தனி ஒரு வீடியோவை போடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங் இருக்கு, அது பின்னாடி பண்ணுவோம். இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா சில பேருக்கு பதில் சொல்ல போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போலாம் எனக்கு ரொம்பவே வந்துட்டு கோவமே வரமாட்டேங்குது, சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன் அப்படின்னா முட்டா பயல்கள் 1-2 பேரை சுத்திட்டு இருந்தா பரவாயில்ல, இன்டர்நெட்ல பல பேர் அப்படித்தான் சுத்திட்டு இருக்கானுங்க.
பாலா வந்து நான் பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறதுனால ஃபோன் எல்லாம் பேசிட்டேன்.
உண்மையிலேயே
ஆனால் இப்போதான் தெரியுது, நீங்க ரொம்ப பெரிய இடத்துல இருக்கீங்க, நாங்கெல்லாம் சின்ன இடத்துல தான் இருக்கோம்.
நான் பல மேடைகளில் சொன்னதுதான், இணையதளம் என்பது நவீன கட்டிட கழிப்பிடம். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? இப்போ நீங்க பொது டாய்லெட்டுக்கு போங்களேன், செவர்ல இருந்து எல்லாத்துலயும் தப்பு தப்பா வரைகிறது, தப்பு தப்பா பேசுறது, சில நம்பர்லாம் எழுதி வைப்பாங்க. நீங்க அதுக்கு கால்லாம் பண்ணீங்கன்னா சில நேரத்துல அது போலீஸ் ஸ்டேஷன் கூட போகலாம். இவங்களா வம்புக்கு இவங்களுக்கு யாரும் பிடிக்கலன்னா அவங்க நம்பர் எழுதி வச்சிருவாங்க. இந்த மாதிரி சீப்பா பிஹேவ் பண்றவங்க எல்லாரையுமே நம்ம பார்க்க முடியுது இல்லையா? இப்போ போனுன்னு ஒண்ணு கையில கொடுத்து இன்டர்நெட்டையும் கொடுத்தாச்சு, அதை மலிவாக்கி கொடுத்தாச்சு. இப்போ பிச்சைக்காரன் கையில கூட வந்துட்டு ஒரு செல்போன் இருக்கு சார், யாசிக்கிறவங்க கூட கையில வச்சுக்கிட்டே சுத்துறான், பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன பண்ணணும், என்ன பேசணும், என்ன சொல்லணும்னு கூட தெரியாம தாறுமாறா கமெண்ட் பண்றது, தாறுமாறா வீடியோ போடுறது. சில பேர் ஏன் வந்துட்டு ஃபேமஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, ஏதோ ஒரு வகையில வராங்க. இப்போ சோறு தரையில விழுந்தா பொறைக்கு திங்கலாம், அதுல மண்ணா இருந்தா கூட கழுவி திங்கலாம், நரவல்ல விழுந்தா அப்படிதானே? அந்த மாதிரி தான் பாலாவை பத்தி தவறாக பேசுபவர்கள் அத்தனை பேரையும் நான் அப்படிதான் பாக்குறேன். ஓப்பனா போட்டுறேன், நரவலில் உணவு விழுந்ததை புரக்கி தின்பவர்களுக்கு சமம்னு சொல்லிட்டேன். இதை விட நான் என்னத்த சொல்றது? போதுமாப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதைத்தானே எதிர்பார்த்தியே?
ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா கை உயர்த்தி பேசணுங்கிறதே உங்கள்கிட்ட இருந்து தான் இளைஞர்கள் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. நாங்க பேசக்கூடாதா?
ஓகே, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா ஆதவன் எல்லாம் இப்படி ஆவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. பார்த்தேன், அவர் சிம்பத்தி கிரியேட் பண்ண மாதிரி போட்ட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல ரொம்ப உக்கி போய் பேசுறாரு. பாலா வந்துட்டு எடுத்த உடனே அண்ணா நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நினைச்சு பார்க்கலன்னு ஆரம்பிச்சானா அவருக்கு ரொம்ப வேதனையா போச்சான்.
அங்க என்ன அந்த வீடியோல பதிவிட்டாரோ அதே மாதிரி எங்கிட்டையும் வந்து ஏதோ வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க சம்பாதிச்சுங்கன்ட்டாப்ல.
நீ தான் தப்பு பண்ணிருக்க, எல்லா இடத்துலயும் நீ தான் பேசியிருக்க.
அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த
உன்னுடைய சக ஒர்க்கர் அவன், உன்னை போன்ற ஒருத்தன் அவன், அவனுக்கு ஒண்ணுனா ஓடி வந்து நிக்கணும் நீ.
ஏன் இவ்வளோ பழைய ஆம்புலன்ஸை கொடுத்தாப்புல, அவர் ஃபோட்டோ தானே இருக்குது, அவர் கொடுத்ததானே சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது
பாலாவை எவனாச்சும் ஒருத்தன் தவறா பேசியிருக்கானா நீ அவன்கிட்ட போய் கேள்வி கேட்கணும்.
அன்றைக்கி நைட்டே பாலா எனக்கு கால் பண்ணார். ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு ஆரம்பிச்சாப்புல ஒரு 20-25 நிமிஷம் பேசினார்.
Umapathy கிட்ட நீ ஒரு வார்த்தையாவது கேட்டியா? சார் நீங்க தேச விரோதின்னு சொன்னீங்களே, தேச விரோதினா என்ன? தேச விரோதின்னு சொன்னீங்களே, அதற்கு ஆதாரம் எங்க? ஆம்புலன்ஸ் பழசு இதெல்லாம் வேண்டாம், எப்சி காட்டாத ஆட்டோ இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி இன்னும் என்னமோ சொன்னாங்களே செகண்ட் ஹேண்ட் பைக், ஐயா சாமி அதெல்லாம் விட்டு தொலைங்கப்பா, அதெல்லாம் விடுங்க. நான் கேட்கிற கேள்வியை முதல்ல புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, சும்மா பேச வேண்டாம். நான் கேட்கிற கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
சர்வதேச அரசியலோட இதை முடிச்சு போடுற அளவுக்கு அதி பயங்கரமான ஆள் தான் இந்த பாலா.
சர்வதேச கைகூலி பாலா என்பதற்கு எங்களுக்கு ஆதாரம் வேண்டும், இருக்கா?
தேச விரோத குற்றச்சாட்டு நீங்க சொல்றீங்க, தேசத்துக்கு விரோதமானவன் மாநிலத்துக்கு ஆபத்தானவன் சொல்லும்போது அதுக்கான ஆதாரத்தை போடணும்ல.
உங்ககிட்ட எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதை வெளியிடுங்க.
அதுக்கான ஆதாரம்லாம் இல்லை. அதுக்கு நீ வந்து பேய் கதைலாம் சொல்ற, பேய் கதை, பூதம் கதை, பிசாசு கதை, இந்த கதையெல்லாம் நீ சொல்ற.
நாட்கள் கடந்து போச்சுங்க, நாட்கள் கடந்து போச்சு. பாலா சின்ன பையன், ஐயோ பாவம்,
ஊராம் புள்ளினா நீ என்ன வேணா பேசுறியடா நீ. உமாபதியை தான் சொல்றேன் நான்.
அவன் பயப்படுறான். வளர்ந்து வந்துட்டு இருக்கிற நம்ம மேல இப்படி ஒரு கரப்பள்ளியை சுமத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான பதட்டம் அவனுக்கு. அவன் இடத்துல நான் இருந்தாலும் அப்படிதான் இருந்திருப்பேன். அந்த பயமும் பதட்டம் தான் அவனை மென்மேலும் பேச விடாம தடுக்குது. பாலா எதற்கு பயப்படுறான்னு எனக்கு தெரியல. பல பேருக்கு அவன் வழங்கிய உதவிகள் உண்மையாக இருக்கும் பட்சத்துல நீ வாங்கி கொடுத்த சில வாகனங்கள் பழசுங்கிறதுனால உன்னை நாங்க எல்லாரும் தப்பா நினைச்சிரோம்னு நினைச்சுக்கிட்டியா? அவ்வளவு கேவலமா எங்களை எடை போட்டுட்டியா பாலா? நீ அவ்வளவு தப்பா எடை போட்டுட்டியா எங்களை? நாங்க எல்லாரும் உன்னை அப்படி விட்டுற போறோமா? ஏதோ ஒருத்தன் சொல்றான், அவன்கிட்ட நாங்க ஆதாரத்தை தொடர்ந்து கேட்கிறோம், பதில் சொல்லுன்னு கேட்கிறோம், பதில் சொல்றது இல்ல. அப்பவே தெரிஞ்சு போச்சு உன் மேல நியாயம் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. திட்டமிட்டு உன்னை பற்றி பலர் அவதூறு பரப்புவதற்காக உமாபதியை கைக்கூலியாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிகிறதுன்னு ஜெய்சங்கர் அண்ணன் உட்பட சொல்லிட்டாரு.
பாலாவா, நம்ம பாலாவா, விளக்கமாறு பாலாவான்லாம் சொல்லக்கூடாது.
நீ அவன் விளக்குமாறு சொல்றான், விளக்குமாறு ஆக போறது இல்ல.
அப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி நீ வந்துட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்ப? நீ ஏன் பயப்படுற? வெளியே வா, வீடியோ போடு.
Umapathy ஃபண்டு வாங்குறது உண்மை, ஃபண்ட் இல்லாமலாம் பேசவே இல்லை. ஆனால் அந்த ஃபண்டு வந்து பார்த்தா சிவகார்த்திகேயன் கொடுத்தா அதுக்கான ஆதாரம் கிட்ட இல்ல.
ஆதவன் வந்துட்டு ரொம்ப நல்ல மனுஷங்க. ஆனா உண்மையிலேயே எனக்கு வந்துட்டு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மதுரமுத்து அண்ணனை விட நான் ஆதவனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நிறைய பேசுறது கிடையாது, போன்லாம் கிடையாது. ஆனா மதுரமுத்து அண்ணன் மேலதான் எனக்கு ஒரு ஈர்ப்பு. ஏன்னா அவருடைய பேச்சுடைய அந்த கவர்ச்சி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பல நாட்கள் அண்ணன் கிட்ட பேசியிருக்கேன். அண்ணனை பத்தி யாராவது வந்துட்டு இன்டர்நெட்ல போட்டாங்கன்னா நான் உடனே அதை அண்ணனுக்கு அனுப்பி விடுவேன், அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் ரொம்ப அன்பா இருப்பேன் மதுரமுத்து அண்ணன் மேல. ஆதவன் மேல வந்துட்டு எனக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா நான் அதிகமா அவர்கிட்ட பேசினது இல்லை, அவர் என்கிட்ட பேசினது இல்லை, ரொம்ப லிமிடேஷன். அப்படியே போவாரு, இப்படியே வருவாரு, காத்து தில்லுன்னு வீசுது நானா நன்னா அப்படின்னு அழகா பாடுவார். அந்த பாட்டெல்லாம் அழகா அந்த குரலே பாடுவாரு. நல்ல மனுஷன், அவரை பார்த்தாலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஆனா வியூஸ்க்காக இவ்வளவு கேவலமா இறங்கி வேலை பார்ப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியும். நீங்க பாலாவை தவறா போட்டு வியூஸை கூட்டி அந்த யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபரை கூட்டி நீங்க போகலாம், தப்பு இல்ல. ஆனா நாங்க வந்துட்டு அது தப்புன்னு கேட்ட உடனே உங்க மனசு உங்க குளம் வந்துட்டு குன்னி போயிருதும்.
அன்றைக்கி நைட்டே பாலா எனக்கு கால் பண்ணார். ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு ஆரம்பிச்சாப்புல ஒரு 20-25 நிமிஷம் பேசினார்.
இது எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாலாவை நீங்க எவ்வளவு வேதனைப்படுத்திருக்கீங்க தெரியுமா? உங்க சக கலைஞனை கேவலப்படுத்திருக்கீங்க.
வீடியோவில் பதிவிட்டாரோ அதே மாதிரி எங்கிட்டையும் வந்து ஏதோ வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிச்சுக்கங்கன்றாப்ல.
ஒண்ணும் வேணாங்க, umapathy கிட்ட அவன் சர்வதேச கைக்கூலிங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தை கேளுங்க.
umapathy மூத்த பத்திரிகையாளர் எத்தனை போராட்டத்துல வந்து நின்றுப்பாரு.
சீமான் அண்ணன் வந்துட்டு பாலாவை உயர்த்தி வந்துட்டு நிறைய பேசியிருக்காரு. நீங்க வேணாலும் போய் பார்க்கலாம். அவரா அதை வாசிச்சு காட்டுறாங்க. வாசிச்சு காட்டி வரிக்கு வரி வந்துட்டு சீமானை ஓட்டுறாரு, வரிக்கு வரி பாலாவை ஓட்டுறாரு.
பாலா வந்து நான் பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறதுனால ஃபோன்லாம் பேசிட்டேன்.
எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது.
அவர் ஒரு பெரிய கட்சி சார்ந்து தான் இருக்காரு அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது. நீங்க அறிக்கை விட்டோன்னே தெரியுது.
ஏன் இந்த மனுஷன் இப்படி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு போயிட்டாரு? என்ன ஆச்சு இவருக்கு? அவ்வளவு ஆப்போசிட்டா மாறுற அளவுக்கு பாலா என்ன பாவம் பண்ணான்னு தெரியலையே.
ஆதவன mimicry ஆதவன் கூடயே இருந்து வளர்ந்தவன். விஜய் டிவில இந்த ப்ரோக்ராம் பண்ணு.
நான் நிறைய கேள்விப்படுறேன், அவர் நேஷனல் லெவலில் கூட சில பொலிட்டிஷியன்ஸோட அவருக்கு வந்து நிறைய இது இருக்கு, அவங்க எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு ஆதவனை யாருக்குமே தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு கூடு சுரேஷா 10 பேருக்கு தெரியுதுன்னா KP Bala 10 பேருக்கு தெரியுது.
உண்மையிலேயே சீமானை எதிர்ப்பதாக பாலாவை எதிர்க்கிறார்களா அல்லது பாலா வளர்ந்துட கூடாது என்பதற்காக எதிர்க்கிறார்களா? இதெல்லாம் எனக்கு தெரியல. ஃபீஸ் கட்டல அப்படிங்கிற பட்சத்துல என் பொண்ணு ஒரு வீடியோ போடுது, அதை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டிட்டு அந்த பொண்ணையும் கிளாஸ்ல பார்த்துட்டு அழகா ஹாய் சொல்லிட்டு போற அந்த தன்மை இருக்கு பாத்தீங்களா? அந்த நேரத்துல நான் பாலாவை அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல அண்ணனா இல்ல அப்பாவா பார்த்தேன். ஏன் உங்க பார்வையில மட்டும் இவ்வளவு கேவலமான சிந்தனைகளும் கேவலமான சந்தேகங்களும் மட்டும் எழுது?
பாலாவை பத்தி யார் பேசி இருந்தாலும் என்னை வன்மையா கண்டிக்கும்.
பத்திரிகையாளர் மீடியாக்காரங்கிறதுனால எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்க்கணுமா?
umapathy மூத்த பத்திரிகையாளர், அவர் என்ன பெரிய புரட்சி பண்ணிட்டாரு, என்ன ஆதாரங்களை எடுத்துட்டாருன்னு சொல்றீங்க?
நல்லவங்க நல்லது செய்யறாங்கிற பட்சத்துல அதை வச்சு அவங்க ஆதாயம் தேடுறாங்க, இதை வச்சு அவங்களுக்கு ஏதாவது இருக்கும். இவங்க 4 பேர்கிட்ட வாங்கி அதை ஒரு பேருக்கு கொடுப்பாங்க, அதுல இவங்க அமைக்கிறாங்க. இப்படியே பேசி பேசி தான் நல்லவங்க எல்லாருமே நீங்க வந்துட்டு அடிச்சு துரத்துறீங்க.
வேங்கை வயல்ல தொட்டில குடிக்கிற தண்ணியில கலந்தாங்க. ஏன் அதுக்கு ஆதாரத்தை எடுத்து ஒரு வீடியோ போடு.
உண்மையை சொல்றேன். ஏன் அப்படின்னா என்கிட்ட வீடியோலயே நிறைய பேர் நான் பாலா கிட்ட உதவி கேட்கணும்னு நினைக்கிறேன், யாராவது தயவு செஞ்சு உதவி செய்யுங்க, எனக்கு அவருடைய போன் நம்பர் தாங்குங்கிறார். எனக்கும் பாலாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் எங்கேருந்து எடுத்து கொடுப்பேன்? அப்போ உதவி கேட்பவனுக்கும் கொடுப்பவனுக்கும் இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. ஆதவனுக்கும் உமாபதிக்கும் இங்க என்ன வேலை?
சின்ன பிள்ளைகளை, பச்சை பிள்ளைகளை 3 பேர் 3 வயசு பிள்ளைய கொண்டு போய் 70 வயசு கிழமை ரேப் பண்ணி கொல்றான்.
நீங்க எதுக்கு குடுக்கையும் நெருக்கையும் ஓடிட்டாலே காமெடி பண்ணிக்கிட்டு?
18 பேர் பூரா 70 வயசு கிழட்டு நாய்க கெடுத்து கொண்டாங்க.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க ஆதவன்.
அப்ப அந்த மூத்த பத்திரிகை எங்க போனா? அப்புறம் umapathy எங்க போனாரு? mimicry ஆதவன் எங்க போனா?
உங்களை விட அவன் ஒரு படி மேல போயிட்டான், சின்ன பையன், நேத்து வந்த பையன் இவ்வளவு பெரிய அளவுல பேர் புகழ் வாங்கிட்டாங்கிற ஜலசி உங்க மனசுல இருக்கிறதுனால நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு இன்டர்நெட்ல சொல்லிட்டு வராங்க. நானும் தான் சொல்றேன், உங்க மனசு அப்படிதான் இருக்கு. இதுவரைக்கும் அவன் மீது நீங்கள் சுமத்திய அனைத்து குற்றத்திற்கும் உங்ககிட்ட எந்த விதமான ரெக்கார்ட்ஸும் இல்ல. பழைய வண்டின்னு சொல்றீங்க, அந்த பழைய வண்டி ஓடாம இருக்கு, அதை வச்சு பிரயோஜனம் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க எங்கேயாவது ரெக்கார்ட்ஸ் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா, அந்த பகுதி மக்கள் வந்துட்டு பேசுறதை நீங்க ஏதாவது ஒரு ரெக்கார்ட்ஸா கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உட்கார்ந்து பேசலாம். எந்த ஒரு ஆதாரமும் இன்றி ஒரு தனிப்பட்ட மனிதனினுடைய வாழ்க்கையை சிதைக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா இறங்கி போய் வேலை பார்க்கறதெல்லாம் அசிங்கம். இதை ஒரு பெரிய ஸ்டார் வந்துட்டு காசு கொடுத்து நம்மள மாதிரி அவன் வளர்ந்துடக்கூடாது, ஏன் சிவகார்த்திகேயனையும் காசு கொடுத்து வந்துட்டு பாலா வந்துட்டு இப்படி எல்லாம் பண்றான், அவன் வளர்ந்துடக்கூடாது, எனக்கு இணையா அவன் வந்துட்டு படத்தை வெளியிடுறான் அப்படிங்கிற மாதிரி. நான் சிவா என்ன தப்பா நினைச்சிடக்கூடாது, நான் தவறா சொல்லல, அப்படி நினைச்சா கூட ஓகே தொழில் போட்டி அப்படின்னு போயிடலாம். ஆனா உங்களுக்குலாம் இது டூ மச்சா தெரியல. ஆதவன், எத்தனை மேடையில நம்மளாம் கஷ்டப்பட்டிருப்போம். உங்களை விட நான் சின்ன ஆள், நீங்க 50,000 வாங்குறீங்கன்னா நான் 5000 வாங்கியிருப்பேன். எத்தனை மேடை மேடையா ஏறி இருப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம்.
கோடி கோடியா பணம் வருது, லாவலான்ஸுக்கு நடிக்கிறது வாய்ப்பு இல்லை போல, அதனால ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இந்த மாற்றுத்திறனாளிகளை வச்சு இவர் சம்பாதிக்கிறாரு.
விடிய விடிய சில நேரம் நிகழ்ச்சி நடத்திட்டு வரும்போது தொண்டையெல்லாம் வலிக்கும். அந்த வலியோட மறுநாள் வேலைக்கு போவோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்போம். நம்மள மாதிரி உழைத்த சக கலைஞனினுடைய கண்ணீரும் அவனுடைய மானத்தையும் காப்பாற்ற தெரியல அப்படின்னா நீங்கள்லாம் கலைத்துறையில இருக்கிறதே அந்த கலைத்தாய்க்கு அவமானம். சத்தியமா சொல்றேன். இனியாவது பாலாவை பற்றி வீடியோ போடுறதை நிறுத்துங்க. தேவையில்லாம தொடர்ந்து நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. ஓகே ஃபைன், முடிஞ்சிருச்சுல, தொலைஞ்சு போங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் பாலாவை பத்தி வீடியோ போட்டு வீடியோ போட்டு மக்கள் மனசை கெடுத்துட்டு இருக்கீங்க?
அவனை போட்டுட்டு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு அவனை அவமானப்படுத்தினா நாளைக்கு அந்த தம்பி உதவி செய்வானா மாட்டானா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இப்போ ஒரு விஷயம் தெரியுதா உங்களுக்கு? முன்னாடி பாலாவை பத்தி நிறைய பேர் நெகட்டிவா பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலாவை பாசிட்டிவா பேசினவங்க அப்படி நெகட்டிவா மாறினாங்க. இப்போ அப்படியே வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 100 கமெண்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா மறுபடியும் ஒரு 40 கமெண்ட்ஸ்க்கு மேல வந்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. எல்லா யூடியூப் சேனல்லையுமே நான் பார்க்க முடியுது பாலாவுக்கு சப்போர்ட்டா. ஆதவனுடைய சேனல்ல அவருடைய கமெண்ட்ஸ்க்கு கீழே போய் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாலாவுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தோஷமா இருக்குது, உண்மையிலே சொல்றேன், சந்தோஷமா இருக்குது. முகத்திரைகள் கிளிய வேண்டும். பாலாவை தரமட்டமாக்க நினைக்கக்கூடிய அந்த மாஃபியா கேங் யாரு, யாரெல்லாம் அதுல இருக்காங்க, அவர்கள் ஏவி விட்டு இவர்கள் எல்லாம் வந்து பேசுறாங்களா? இதை எத்தனையும் இனி தொடர்ந்து நாங்கள் போடுகின்ற வீடியோக்களில் நீங்கள் பார்ப்பீர்கள். எங்கேயாவது ஒரு குழு கிடைக்குமா, இவனா இருக்குமோ அவனா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு மனசுக்குள்ள. இவரா தான் இருக்கும், இவனா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. பட் ஓப்பனா சொல்ல முடியாது. ஏன்னா umapathy மாதிரி நான் வந்துட்டு உருட்டுப்பதி இல்லை. நான் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு அதுக்கு நீங்க ஆதாரம் கேட்டீங்கன்னா இருக்கு, அதை பத்தி எல்லாம் இப்ப வெளியிட வேணாம்னு சொல்லிட்டு போற அளவுக்கு நான் கேடுகட்டவன் அல்ல. என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னா மூஞ்சில் அடிச்சாப்புல காட்டிட்டு தான் பேசுவேன். ஏன்னா என்னை பொய்யன் என்று யாரும் சொல்லிடக்கூடாது. என்னவோ போங்க, இந்த உலகம் பொய் சொல்றவங்கள தான் நம்புது. <laughs> நல்லதை சொல்ற எங்களை 1000 பேர் பாக்குறாங்க. ஆனா பொய்யும் புரட்டும் உருட்டும் மட்டுமே கொண்டு வாழ்றவங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்க. <laughs> இதுதாங்க விதி. நான் நினைச்சிருந்தா அப்படியே மாத்தி நான் கூட முன்னாடி அப்படி சொன்னேன், உண்மையா அவன் அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தா இப்படிங்கிறதுக்குள்ள வியூஸ் போயிருக்கும். அசிங்கம். என்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சிட்டேன்னா எனக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். இது எனக்கு ஒரு பேஷன். மனசுக்கு துரோகம் இல்லாமல் வாழணும் என்று ஆசைப்படுகிறேன். இதுல சம்பாதிச்சுதான் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவன் படிப்பை கொடுத்திருக்கான், அறிவை கொடுத்திருக்கா, உட்கார்ந்து உழைக்க போறோம். என்ன அதையும் மீறி ஆண்டவன் வந்துட்டு கொடுத்தானா வாங்கிக்க போறோம். ஆனா அதற்காக உழைத்து ஒரு நல்ல மனுஷனுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுதான் என் வாயில சோறு போகணும்னா தேவையே இல்லைங்கிற. நான் யாரை குத்தி பேசுறேன்னு பலருக்கு புரியும். பாலாவை தவறாக ஏன் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. பேசுறவங்க யாரும் ஆதாரத்தையும் கொடுக்கல. ஆம்புலன்ஸனை கடந்து பாருங்கடா, அவன் செஞ்ச 1000 உதவிகளை உத்து பாருங்கடா, அவன் சொல்லி ஒரு கை குழந்தைக்கு 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள இன்ஜெக்ஷன் கிடைச்ச அந்த பொண்ணு நல்லா இருக்குடா, என்னென்னலாமோ சொல்றேன், அதெல்லாம் கேட்கறதா தெரியல. பாலாவை தப்பா பேசி போட்டா எங்களுக்கு வியூஸ் போதுப்பா, வாழுங்கடா, நல்லா இருங்க. ஆனா ஆண்டவன் இருக்கான், ரொம்ப ஆடாதீங்க, கண்டிப்பா ஒரு நாள் அனுபவிப்பீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.